In Tiruppavai14, Andal invites the girl who had promised to wake them up all. In your backyard, as the sign of dawn, the red water lilies have blossomed. White water lilies are closing their buds. Pure hermits wearing brick-colored clothes, going towards their temple, blowing their conch. Girl who goes to sing will come first and wake us up. Get up. Don't you feel ashamed for not keeping up your words? You can only talk well. Come, let's sing the praise of Lord Krishna, who has big hands with conch and chakra, whose eyes are like blossomed lotus flowers.
உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள், உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள், செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின காண். செங்கல் பொடி கூரை வெள்பல் தவர், செங்கல் பொடி கூரை வெள்பல் தவர், தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றான். எங்களை முன்னோ எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய். எங்களை முன்னோ எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய். சங்கொடு சக்கரோ ஏதும் தட கையல், சங்கொடு சக்கரோ ஏதும் தட கையல், பங்கைய கண்டனை பாடலோரோ பவாய். பங்கைய கண்டனை பாடலோரோ பவாய்.
In Tiruppavai பாடல் 14 விடியற்கான அறிகுறிகளை சொல்லி தோழிகளை ஆண்டாள் எழுப்புகிறாள். உங்கள் வீட்டின் பின்வாசல் தோட்டத்து நீர்நிலையில் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செந்தாமரை மலர்கள் மலர்ந்து விட்டன. அல்லி மலர்கள் தங்கள் இதழ்களை மூடிவிட்டன. செங்கற் பொடி நிறத்தில் ஆடையணிந்த வெண்ணிற பற்களையுடைய யோகியர்கள் தங்கள் கோவில்களை நோக்கி திருச்சங்கு முழக்கம் செய்ய சென்று கொண்டிருக்கின்றனர். எங்களையெல்லாம் வந்து எழுப்புவதாக பேசினாயே, நாணமில்லாமல் சொல்லிவிட்டு தூங்குகிறாயே, எழுந்திரு. சங்கு சக்கரம் ஏந்திய விசாலமான கரங்களை உடையவனும் தாமரை போன்ற விரிந்த கண்களை உடைய கண்ணனின் புகழை பாடலாம்
என்று தோழிகளை ஆண்டாள் எழுப்புவதே ஆனந்த பைரவி ராகத்தில் அமைந்த 14ஆம் திருப்பாவையின் சாராம்சம்.